அதாவது இந்த பெரிய பட்ஜெட்டில் படம் எடுக்கிறான் பாருங்கள், பெருமைக்கு 600 கோடியில் 400 கோடியில் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி படத்தை பார்க்கவே போகக்கூடாது. ஏன்னா அந்த படத்தில் ஒரு ஹீரோவுக்கு என்ன பண்ணுறாங்க, 250 கோடி பணம் கொடுக்குறாங்க. இவர் புஷ்பா படத்தில் நடித்தார்ல, அவருக்கு அடுத்த படத்துக்கு 250 கோடி ரூபா சம்பளம். அப்போது நம்ம வந்து பா உயர்ந்துட்டார்ப்பா, இவர் வந்து 250 கோடி வாங்குறாரு, சார் என்னம்மா நடிகை அப்படின்னு நீ வாயை பழக்காத. உன்கிட்ட வாங்கி தான் கொடுக்குறாங்க. நீ படம் பார்க்க போகிறல்ல, உன்கிட்ட தான் டிக்கெட்டு. இந்த பார்த்தீங்கன்னா டிக்கெட் கட்டணம் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துக்கும் ஒரே மாதிரி கட்டணம் கிடையாது. ரொம்ப அதிக பட்ஜெட் உள்ள படத்துக்கு 200 ரூபா டிக்கெட்டு, அதிக பட்ஜெட் உள்ள. இப்போ விஜய், அஜித்து, இந்த மாதிரி புஷ்பா படம், அல்லு அர்ஜுனா இவரோட படத்துக்கெல்லாம் அதிக படம் டிக்கெட்டு, அதிக டிக்கெட்டு. அது மாதிரி ரஜினிகாந்த் படம், ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்குறாங்க. அப்போ மக்கள்கிட்ட இருந்து தான் வாங்கி கொடுப்பாங்க. அப்போ ப்ரொடியூசர் யார்? அவங்க கிடையாது, நாம தான் ப்ரொடியூசர். மக்கள் தான் அந்த படத்தை பார்க்க போகிறாங்க பாருங்கள், அவங்க தான் ப்ரொடியூசர். நம்மக்கிட்ட தான் வாங்கி அவங்களுக்கு 250 ரூபா கோடி 250 கோடி கொடுக்குறாங்க. எவ்வளோ பெரிய ஏமாத்து வேலை பாருங்க. அப்போ நம்ம கோவம் வரணுங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரிய பட்ஜெட்டில் நீ படம் எடுத்தால் நான் பார்க்க மாட்டேன். 100 ரூபா டிக்கெட்டு இருந்தால் தான் நான் பார்ப்பேன். 50 ரூபா குறைக்கணும். 50 ரூபாயில் ஒரு திரைப்படத்தை 20 ரூபாயில் கொடுக்கணும் ஒரு திரைப்படம். நிறைய மக்கள் வருவாங்க. சாதாரணமாக எல்லா மக்களும் வருவாங்க. தேட்டருக்கு வரணுங்கிறது எல்லாத்துக்கும் தான் ஆசை. நீ வர விடாமல் நீ ஏன் நீ தான் பண்ணிகிட்டு இருக்க. 100 ரூபாய் 200 ரூபான்னு டிக்கெட் வச்சா ஏழைகள் எப்படி வருவாங்க? அவன் ஏழைகள்லாம் 100 ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வேலை பார்த்தா தான் அந்த 100 ரூபாய் கிடைக்கும். அதை போய் ஒரு 3 மணி நேரம் படத்துக்கு கொடுப்பாங்களா? அதனால தான் ஏழைகள்லாம் தேட்டருக்கு வர மாட்டேன்றாங்க. வர விடாமல் தடுக்கிறதே அதான். அப்போ 20 ரூபாய்க்கு டிக்கெட் வச்சா எல்லாருமே வருவாங்க. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா குறைஞ்ச பட்ஜெட் உள்ள படம் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுவே அதிக பட்ஜெட் உள்ள படம் 200 ரூபாய்க்கு விற்கிறாங்க. எதுக்குன்னா அதிக பட்ஜெட் உள்ள படத்தில் இந்த நடிகருக்கே 250 கோடி ரூபா கொடுக்குறாங்க. ரஜினிக்கே என்ன பண்ணுறாரு, நான் தான் அதிக சம்பளம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு 250, நான் 300 கோடி வாங்குறேன் அப்படின்னு 300 கோடி யார்கிட்ட வாங்குறா, அது யார் கொடுக்குறா? இவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் கொடுத்தாரு. நம்மக்கிட்ட தான் டிக்கெட்டாக வாங்குறாங்க. முதல்ல அவர் கொடுத்துட்றாரு, பின்னாடி நம்மக்கிட்ட வாங்கி அவர் சரி பண்ணிக்கிறார். முன்கூட்டி ப்ரொடியூசர் கொடுத்துறாரு. ப்ரொடியூசர் கொடுக்குறாருல அந்த பணத்தை நம்மக்கிட்ட ப்ரொடியூசர் வாங்குறாரு. நாம் கொடுத்துருவோங்கிற நம்பிக்கையில் டிக்கெட்டாக நாம் கொடுக்குறோம். அது மாதிரி வந்து அதிக பட்ஜெட் உள்ள படத்துக்கு 200 ரூபா டிக்கெட்டு, 190 ரூபாய், 200 ரூபா. அப்போ நம்மக்கிட்ட நாம தான் ப்ரொடியூசராக இருக்கோம். நம்மக்கிட்ட இருந்து தான் அவன் பிடுங்கி அங்கே பெரிய பெரிய நடிகர்களுக்கு கொடுக்குறான். ரஜினிக்கு, விஜய்க்கு, அஜித்துக்கு, அல்லு அர்ஜுனாவுக்கு யார் கொடுக்குறா? நாம தான் கொடுக்குறோம். டிக்கெட்டுங்கிற பிறகு நாம தான் கொடுக்குறோம். அதனால் நாம் வந்து இந்த மாதிரி இந்த இந்திய சினிமா இருக்குல்ல, எவ்வளோ பெரிய நீ இதுவாக இருந்தாலும் நடித்தாலும் சரி, அதிக பட்ஜெட் உள்ள படத்துக்கு நம்ம போகவே கூடாது. அதிக பட்ஜெட், அதிக இப்போ இருக்கிற டிக்கெட்டு ஒரு 100 ரூபா, அதை குறைக்க மாட்டேன்றாங்க. 20 ரூபாய்க்கு வரைக்கும் குறைக்கலாம். இருந்தாலும் 100 ரூபாய்க்குள்ளே டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் நம்ம தேட்டருக்கு போகணும். 100 ரூபாய்க்கு மேலே போச்சா போகவே கூடாது. உன் படமே தேவையில்லை. என்கிட்ட பிடுங்கி நீ அவங்ககிட்ட கொடுக்குறியா? அப்போ அந்த நடிகர் எப்படிப்பட்டவனாக இருப்பான்?
அந்த நடிகர் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? இது மக்கள்கிட்ட இருந்து தானே பிடுங்குறாங்க. நாம் அதிக கோடி பணத்தை நம்ம வந்து சம்பளமாக வாங்கும்போது அந்த அதிக கோடி பணத்தை மக்கள்கிட்ட இருந்து தானே வாங்கப்படுது. அப்படி இருக்கும்போது அவன் மக்கள் மீது அக்கறை இருந்தான்னா அவன் அவ்வளோ அதிக கோடி வாங்க மாட்டான், வாங்கக்கூடாது. இப்போ வந்து ராஜ்கிரண் வந்து ஒரு வாட்டி என்ன சொன்னார் அப்படின்னா, நடிகர் ராஜ்கிரண் வந்து அவருக்கு வந்து வேட்டி விளம்பரத்தில் நடிக்கிறதுக்கு 2 கோடி கொடுக்கப்பட்டதான். அவர் வந்து நான் அதை நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். ஏன்னா நான் 2 கோடி ரூபா கொடுத்து நான் அந்த வேட்டி விளம்பரத்தில் நடித்தா அந்த பணத்தை இந்த வியாபாரிகள் என்ன பண்ணுவாங்க, மக்கள்கிட்ட தான் அந்த வேட்டியில் தான் விலையை ஏற்றுவாங்க. மக்கள் வாங்கும்போது அந்த மக்கள் மீது அந்த விலை ஏற்றப்படும், விலை சுமத்தப்படும் அப்படின்னு எவ்வளோ நான் கூட இதில் என்ன இருக்குது, நடிச்சுட்டு போக வேண்டியது, நீ நடிக்கலைன்னா இன்னொருத்தர் நடிக்க போகிறான், இவர் நடிக்கலைன்னா இன்னொருத்தர் நடிக்க போகிறாரு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போ தெரியுதுல, நாம் வந்து ஒரு இந்த மாதிரி திரைப்படத்தில் வந்து அவன் ஏன் 250 கோடி ரூபா வாங்குறான்னா அது நாம தான் கொடுக்குறோம். அப்படிங்கும்போது எனக்கு ஒரு கோபம் வருதுல்ல, அப்போ என் கையிலேருந்து வாங்கி நீ அவனுக்கு கொடுக்குறியா 250 கோடி? அப்போ அந்த நடிகருக்கு அக்கறை இல்லைல்ல. அப்போ ராஜ்கிரண் அவருக்கு வந்து இருக்கிற அக்கறை, ராஜ்கிரண் வந்து அவர் 2 கோடி வாங்க மாட்டேன்ட்டார். அப்போ அவருக்கு இருக்கிற அக்கறை பாருங்கள், அந்த அக்கறை இப்போ இன்றைக்கி தான் எனக்கு புரியுது. எவ்வளோ உயர்வானது, எவ்வளோ தீர்க்கமாக யோசிச்சிருக்காரு பாருங்க, எவ்வளோ உயர்வு மனப்பான்மையோடு யோசிச்சிருக்காரு பாருங்க. அந்த யோசனைக்கு நம்ம வணக்கம் சொல்லணும். அதனால் அவருக்கு ஒரு கோபம் வருது பாருங்கள், என் மக்கள்கிட்ட இருந்து பிடுங்க போறியா, எனக்கு 2 கோடி கொடுத்துட்டு என் மக்கள்கிட்ட இருந்து அந்த வேட்டிக்கான காசை ஏற்றி பிடுங்க போறியா அப்படிங்கும்போது அவருக்கு அது கோபம் வருது இல்லை, மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கோபம் வருது இல்லை. அதே மாதிரி தான் நமக்கு கோபம் வரணும். இந்த நடிகர்கள்லாம் நம்மக்கிட்ட காசை பிடுங்குறானுங்க, டிக்கெட்டுங்கிற விலையில் நம்மக்கிட்ட தான் வாங்கி அவனுக்கு 250 கோடி, அதில் அவனை போட்டி, நான் தான் இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்குறேன், யார்கிட்ட இருந்து வாங்குறேன், எங்ககிட்ட இருந்து தான் வாங்குற நீ, நாங்கள் தான் அதுக்கு வந்து அழ வேண்டியிருக்கு. நீ வந்து உன் பெருமைக்கு நாங்கள் அழ வேண்டியிருக்கு. உனக்கு 250 கோடியில் தான் நீ நடிப்பியா, ஏன் 2 கோடி 1 கோடியெல்லாம் கொடுத்தா நடிக்க மாட்டியா, 1 கோடியே அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இனிமேல் நான் வந்து முடிவு பண்ணிட்டேன் என்னென்னா, அதிக பட்ஜெட் உள்ள படத்துக்கு, அதாவது டிக்கெட் கட்டணம் இப்போ இருக்கிறது 100 ரூபாங்கிறது அதிகம் தான், 20 ரூபா தான் இருக்குது. இருந்தாலும் சரி 100 ரூபா இருந்தால் மட்டும்தான் ஒரு படத்தை போய் பார்க்கணும். அதுக்கு மேலே டிக்கெட் இருந்தால் எந்த படமாக இருந்தாலும் தேவையில்லை அப்படின்னு வந்துடணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கொள்கைகளை வகுத்துக்கணும். கொள்கைகள் தான் என்ன படம், நம்ம வந்து ஒன்றும் ஆடு கிடையாது, கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் போகிறதுக்கு. ஆடு வந்து கசாப்பு கடைக்கு கூப்பிட்டாலும் வந்துடும், கசாப்பு கடைக்கு இழுத்துட்டு போகிற ஆடு கிடையாது. நம்மெல்லாம் பலியாடுகள் கிடையாது. இவனை எங்கே கூப்பிட்டாலும் வருவானுங்க, எவ்வளோ டிக்கெட் போட்டாலும் படம் பார்க்க வருவானுங்க அப்படின்னு அவன் நினைக்கிறான். இப்போ நிறைய மக்கள் ஏன் படத்துக்கு தேட்டருக்கே வர்றதில்ல? அவங்க இந்த மாதிரி தான், டிக்கெட் அதிகமாக இருக்குது அதனால நான் வரல. அப்போ அந்த புத்தி நமக்கும் வரணும். அப்போ ஏழை எளிய மக்கள் நியாயமாக யோசிக்கிறான் பாருங்க. இன்றைக்கி நான் வந்து அதிக பட்ஜெட்டு, அதே அதிக டிக்கெட்டாக இருந்தால் நான் தேட்டருக்கு போக மாட்டேன், 100 ரூபா இருந்தால் போவேன்ப்பா அப்படின்னு நான் சொல்கிறேன்ல, அதுக்கு இவ்வளோ காரணம் இருக்குது. ஏன்னா அந்த டிக்கெட்டுக்கான கட்டணம் இருக்குல்ல, அதிக பட்ஜெட்டோட படம் எடுக்கும்போது டிக்கெட்டுக்கான கட்டணம் 200 ரூபா ஆகுது. அதை மக்கள்கிட்ட இருந்து தான் பிடுங்கி கொடுக்குறான், மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க, மக்களில் ஒருவனாக இருந்து நான் தான் பாதிக்கப்படுறேன். என்னையே ஏமாற்றி என் கையிலேருந்தே பணத்தை பிடுங்கி அவனுடைய பெருமைக்காக நிறைய சம்பளம் கொடுக்குறதுக்காக நீ என் கையிலேருந்து தான் வாங்கி கொடுக்குற அப்படிங்கும்போது நான் வந்து அந்த பெருமைக்காகலாம் நான் ஆளாக மாட்டேன், பலியாக மாட்டேன்னு சொல்லி நான் ஒரு புத்திசாலித்தனமாக நான் என்ன பண்ணுறேன், ரூ. 100 இருந்தால் மட்டும்தான்ப்பா போவேன், அதுக்கு மேலே இருந்தால் போக மாட்டேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது ஒரு புத்திசாலித்தனமான நடவடிக்கை. அப்போ இந்த ஏழைகளாக அதானே பண்ணுறாங்க, அவங்க தேட்டருக்கே வர்றது கிடையாது. அப்போ அவங்களும் புத்திசாலியாக இருக்காங்க. டிக்கெட்டை 20 ரூபா 20 ரூபா போடு, நான் ஏழைகளாக நான் வருவேன். நான் என்ன சொல்கிறேன், 190 ரூபா 200 ரூபாய்க்கெல்லாம் டிக்கெட் போட்டால் நான் வரமாட்டேன், 100 ரூபாய்க்கு போடு நான் வரேன்றேன். நான் தேட்டருக்கு வந்து பார்க்குறேன், நல்லா இருந்தால் வந்து பார்க்குறேன், இல்லைன்னா கூட அது கூட வரமாட்டேன். அந்த ஏழைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, 20 ரூபாய்க்கு நீங்கள் டிக்கெட் கட்டணம் போடுங்க, அப்போ தான் நாங்கள் வருவோன்றாங்க. பிடிவாதமாக இருக்காங்க, தேட்டருக்கே போகிறது கிடையாது. 20 வருஷமாச்சுங்க தேட்டருக்கு அப்படின்னு சொல்கிற ஏழைகள் தான் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. இந்தியாவில் 50-60 கோடிக்கு மேலே ஏழைகள் தேட்டருக்கே போகிறது கிடையாது. காரணம், டிக்கெட் விலை அதிகமாகி போச்சு. 20 வருஷத்துக்கு அப்புறம் 300 வருஷத்துக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் தேட்டருக்கு போனோம் அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. காரணம், டிக்கெட் ஏறி போச்சு, பிடிவாதமாக இருக்காங்க. தேட்டரில் படம் பார்க்குறது எவ்வளோ சூப்பராக இருந்தாலும் நாங்கள் தேட்டருக்கு போக மாட்டோம், 20 ரூபாய்க்கு நீங்கள் எப்போ இறக்குறீங்களோ அப்போ தான் நாங்கள் தேட்டருக்கு போவோம்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற 50 கோடிக்கு மேற்பட்ட ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர் தேட்டருக்கே போகிறது கிடையாது. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ அறிவுபூர்வமான சிந்தனை இருக்குது பாருங்கள். ஒரு படமாக இருந்தாலும் 20 ரூபாய்க்கு இருந்தால் பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்க போகாமல் இருக்காங்க. 20 ரூபாய்க்கு வரட்டும், எல்லோரும் வந்துடுவாங்க. கிட்டத்தட்ட 50 கோடி மக்கள் தேட்டருக்கு வந்து பார்க்குற ஒரு வழக்கம் வந்துடும். வாரத்தில் ஒரு படமாவது போய் பார்த்துடணும் அப்படிங்கிற வழக்கம் இருக்கும். அப்புறம் அங்கே விற்கப்படுகிற உணவுப் பொருட்களும் விலை குறைவாக இருக்கணும். இம்புட்டுக்காண்டு பாப்கார்னே 80 ரூபாய்க்கு கொடுக்குறது. இந்த மாதிரி நிறைய வகையில் மக்கள் ஒரு பலிகடா ஆட்கள் கசாப்பு கடையை நோக்கி கூப்பிடும்போது அந்த ஆடு போகுதில்ல, அதுபோல் மனிதர்களும் இருக்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எவ்வளோ பெரிய நல்ல படமாக இருந்தாலும் சரி அந்த மாதிரி பார்க்கக்கூடாது அப்படின்னு நாம் நமக்காகவே முடிவு பண்ணிக்கணும்.